இல்ல இல்ல, தினேஷ் அண்ணன், தினேஷ் அண்ணன், நாம பப்ளிக்கா தான் தினேஷ் அண்ணன் வச்சுட்டு இருக்கோம். நாங்க பப்ளிக்கா தாங்க கேட்க. நீங்க கடையில பூட்ட சொல்லல, பிள்ளை தானே அது. கடையில பூட்ட சொல்ற பிள்ளை தானே. இல்ல, கட்சி இல்லங்க, சத்தியமா கட்சி இல்ல. சனங்களுக்காக வேண்டி அன்னன்னைக்கு பாதிக்கப்படுற சனங்கள் பாவம். ஓ, கடைகள் பாவம். அண்ணா, கடை திறக்க தானே வந்த நீங்க? கடை திறக்க தானே வந்த நீங்க? கடையை திறங்க அண்ணா, கடையை திறங்க அண்ணா. வாழ்க்கையை பாதிக்க விடாங்க. நீங்க பிள்ளைங்கள், நாம சனத்துக்காக நிக்க வேண்டிய ஆட்கள். சிவமங்கள், நாம பிள்ளை, நாம சனத்துக்காக. கட்சி இல்ல, இது பிரச்சனை. பிரச்சனை வந்து கட்சி இல்ல ஜன. பிரச்சனை வந்து கட்சி இல்ல. நீங்க திறங்க, கடையில திறங்க, கடையில திறங்க, கடையில திறங்க. அங்க பாராளுமன்றத்துல சொல்லுங்க, பாராளுமன்றத்துல சொல்லுங்க. நாம சனத்துக்காக தான் அரசியலுக்கு வந்தாக்கள். இது பிழை. இது சனத்துக்காக தான் அரசியலுக்கு வந்தாக்கள். இது பிழை, இது பிழை, இது பிழை, பிழை, பிழை இது.
கடைக்கு வந்து கடைக்கு முன்னுக்கு நின்று எப்படி சொல்லல உங்களால? இல்ல இல்ல, லைசன் தரையலான்றீங்களா நீங்க? நீங்க இல்ல இல்ல, லைசன் தரையலான்னு சொல்றீங்களா நீங்க? ஓ, உங்களோட ஒன்று ரெண்டு பேர் யாரு? இல்ல இல்ல, இது யாரு டீசல் அடிக்கிறா? இல்ல, நீங்க பாருங்க, இதுக்கு யாரு டீசல் அடிக்கிறா? காசு தந்தது உங்களோட காசா? உங்களோட காசு, உங்களோட சொந்த காசுல செய்றீங்க நீங்க. ஆ? ஓ, இல்ல இல்ல, எந்த வெஹிக்கிள் இது? யார வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிறது யாரு? ஆ? இல்ல பாப்போம், இது வெஹிக்கிள் டீசல் அடிக்கிறது யாரு? உங்களோட காசு இல்லையா? எங்களோட காசு இல்ல, எல்லாம் செய்து போட்டு செய்றீங்க. ஓ. ஓ, எல்லாம் ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்க அரசியல் செய்யணும். நீங்க மண்ணாங்கட்டி விளையாடுறீங்க. ஆ?
கூட்டமைப்புல இருப்புகளை தக்க வைக்கிறாங்க.
ஏழுமா உங்களுக்கு?
மக்களை பிழையான வழியில் நடத்துறாங்க.
மக்களை பிழையான வழியில்.